90 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ். ஃபுல்லாமே வந்து மலைப்பகுதியில தான் நம்ம வந்து டிராவல் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ தாயிஃபுடைய நகரம் பார்த்தீங்க அப்படின்னா விவசாய நிலமா தான் வந்து அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு வந்து அவங்க வந்து அல்லாஹ்வுடைய தூதருடைய மிக நெருக்கமான ஒரு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து அடக்கம் பண்ண இடம். ஸோ அல்லாஹ்வுடைய தூதருடைய தந்தையின் சகோதரருடைய மகன் தான் அந்த கல்லை தொட்டு முத்தம் கொடுக்கிறது, அங்க நின்று பிரார்த்தனை செய்யறது. அவருடைய வீடு பார்த்தீங்கன்னா இந்த பள்ளிக்கு உள்ளதா இருக்குது. ஸோ இது தாயிஃப் நகர்ல வந்து மிகப்பெரிய ஒரு பள்ளினே சொல்லலாம். ஸோ நீங்க பார்த்தாலே நம்ம எங்க கிளம்பி போயிட்டு இருக்கோம் அப்படின்னா ஸோ Makkah ல இருந்து கரெக்டா வந்து தாயிஃப் நோக்கி போய்கிட்டு இருக்கோம். ஸோ Makkah ல இருந்து தாயிஃப் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 90 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ். ஃபுல்லாமே வந்து மலைப்பகுதியில தான் நம்ம வந்து டிராவல் பண்ற மாதிரி இருக்கும். ரொம்பவே கேர்ஃபுல்லாக வந்து டிராவல் பண்ணக்கூடிய ஒரு சூப்பராக ரசிச்சுட்டு போகக்கூடிய ரூட்டு தான் வந்து இந்த தாயிஃப்ல உள்ள இந்த மலைப்பகுதி. அதாவது இந்த ரூட்டு பார்த்தீங்கன்னா 20 கிலோமீட்டர் வந்து இந்த ஃபுல்லாக மலையில இருக்கும். இதோடைய ஸ்பீடு பார்த்தீங்கன்னா 40 கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் நம்மளால வந்து இங்கே போக முடியும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது இது ஃபுல்லாமே வந்து மலைப்பகுதி தான். நம்ம ஊரில் வந்து ஊட்டி கொடைக்கானல்லாம் எப்படி இருக்குமோ அதுக்கு ட்ரிபிள் மடங்குல பார்த்தீங்கன்னா இந்த ரூட் இருக்கும். ஸோ ஒரு ஃபேமிலியாக வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் பண்ணிட்டு போகக்கூடிய ஒரு செம்மையான ஒரு ரூட்டு தான் வந்து இந்த தாயிஃபுடைய மலைப்பகுதி. நம்ம தாயிஃப்ல போயிட்டு மிக முக்கியமான வந்து ஒரு பள்ளிக்கு தான் நம்ம வந்து போய்கிட்டு இருக்கோம். ஸோ இப்னு அப்பாஸ் அவங்களுடைய பேர்ல வந்து கட்டப்பட்ட ஒரு பள்ளிக்கு போயிட்டு அங்கே விசிட் பண்றதுக்காக தான் தாயிஃபை நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கோம். ஸோ நம்ம சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. வாங்க அங்கே போயிட்டு உங்களுக்கு வந்து என்னென்ன விஷயங்கள் அங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். மக்களை ஃபைனலாக நம்மளும் வந்து அந்த மலைப்பகுதியில் உள்ள ஏரியால இருந்து கீழே இறங்கி சிட்டிக்கு நம்ம வந்துட்டோம். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது தாயிஃபோட என்ட்ரன்ஸுக்கு வந்து உள்ள வந்துட்டோம். ஸோ நம்ம சிட்டிக்கு வந்து போறா இருந்தால் இன்னும் 20 கிலோமீட்டர் டிராவல் பண்ணால் மட்டும்தான் சிட்டிக்கு வந்து போக முடியும். ஸோ தாயிஃபுடைய நகரம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிறப்பான ஒரு இடம் கூட சொல்லலாம். இந்த தாயிஃபுடைய பகுதி வந்து இன்னும் கூட பார்த்தீங்கன்னா அதாவது விவசாய நிலமா தான் வந்து இப்போ கூட இருக்குது. ஸோ நீங்கள் தாயிஃபுக்கு முன்னாடி போயிருந்தீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க உங்களுக்கு தாயிஃப்ல என்ன விஷயம் பிடிச்சிருக்குது அப்படிங்கிறத. ஸோ ஃபைனலாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய பள்ளிக்கு வந்து நம்ம வந்துட்டோம். ஸோ இந்த தாயிஃப்ல பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பள்ளிவாசல்ல இந்த பள்ளியை வந்து சொல்லலாம். மக்களை இந்த பள்ளியில பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மக்களை வந்து விசிட்டரை வந்து நம்மளால இங்க வந்து பார்க்க முடியுது. அதாவது பெரும்பாலும் மக்கள் வந்து Makkah Madina வை போயிட்டு இந்த தாயிஃபுடைய இடத்துக்கு வந்து இந்த பள்ளிகள்லாம் விசிட் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கம்மி தான். பட் வந்து இங்க மற்ற நாட்டுக்காரங்களை வந்து இங்க அதிகமாக பார்க்க முடியுது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய ஒரு சின்ன ஒரு விஷயத்தை வந்து பதிவு பண்ண ஆசைப்படுறேன். ஸோ இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு வந்து அவங்க வந்து அல்லாஹ்வுடைய தூதருடைய மிக நெருக்கமான ஒரு தோழர் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் சொல்ல போனா அல்லாஹ்வுடைய தூதருடைய தந்தையின் சகோதரருடைய மகன் தான் வந்து இந்த இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. ஸோ இவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த உம்மத்துடைய ஒரு பெரிய கல்விமான் அப்படின்னே சொல்லலாம். இவங்க வந்து குர்ஆனை அதிகமா கத்துக்கிட்டு அதுக்கு விளக்க சொல்ற அளவுக்கு வந்து இவங்க வந்து கல்வியை வந்து அதிகமா கத்துக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம அல்லாஹ்வுடைய தூதரோட இவங்க இருக்கும்போது எந்த அளவுக்கு வந்து இஸ்லாத்துடைய அந்த கல்வியை கத்துக்கணுமோ ஸோ அந்த அளவுக்கு இவங்க வந்து அதிகமா ஆர்வத்தோட என்ன செஞ்சுக்கிறாங்கன்னா கத்துக்கிறாங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு வந்து அவங்களுடைய சின்ன வயசுல வந்து இஸ்லாத்துடைய கல்வியை கத்துக்கிறதுக்காக அதிகமா என்ன செய்யறாங்கன்னா ஆர்வமா வந்து இவங்க தேடி தேடி கத்துக்கிறதாங்க. அது மட்டும் இல்லாம அல்லாஹ்வுடைய தூதர் இறந்த பிறகு கூட அதுக்கு பின்னாடி வாழ்ந்த கலீஃபாக்கள் அபூபக்கர், உஸ்மான், அலி, உமர் இவங்க கூட இருக்கும்போது கூட அதிகமான இஸ்லாத்துடைய கல்வியை வந்து என்ன செய்யறாங்கன்னா கத்துக்கிறாங்க. இஸ்லாத்துடைய மிகப்பெரிய ஒரு பேராசிரியரே சொல்லலாம் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்கள. மக்களே, இந்த பள்ளியை பார்த்தீங்க அப்படின்னா அந்த காலத்துல இருந்து இந்த பள்ளியை வந்து அப்படி புதுப்பிச்சுட்டு வர்றாங்க. ஸோ தாயிஃப் நகர்ல வந்து மிகப்பெரிய ஒரு பள்ளினே சொல்லலாம். ஸோ நீங்க பார்த்தாலே தெரியுது மக்களுடைய கூட்டம் வந்து ரொம்ப அதிகமாக வந்து இங்க விசிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து கேரளா மக்களோட இங்க பார்க்க முடியுது, பட் தமிழ்நாட்டு மக்களை வந்து இங்க பார்க்க முடியல நம்மளால. ஸோ நீங்க Makkah Madina க்கு வரீங்க அப்படின்னா கண்டிப்பா தாயிஃபுக்கு வந்து விசிட் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பள்ளி தான் இந்த இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்களுடைய பள்ளி. அது மட்டும் இல்லாம இந்த தாயிஃப்ல வந்து ஏகப்பட்ட வரலாறு நினைவு கூறக்கூடிய இடங்கள் வந்து அதிகமாகவும் இந்த தாயிஃப் நகர்ல இருக்குது. ஸோ நீங்க இந்த இடத்துக்கு கண்டிப்பா வந்து விசிட் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான உண்டான ஒரு பிளேஸ் தான் இந்த தாயிஃபுடைய நகரம். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்களுடைய வாழக்கூடிய காலத்துல வந்து சஹாபாக்கள் மத்தியில வந்து இஸ்லாமிய ரீதியான வந்து கருத்து வேறுபாடு இருந்தாலுமே வந்து எது அல்லாஹ்வுடைய தூதரத்திலிருந்து இவங்க கத்துக்கிட்டாங்களோ ஸோ அதை வந்து எந்த ஒரு பயம் இல்லாம என்ன செஞ்சிருக்காங்கன்னா மக்கள்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. மக்களே, இப்ப நீங்க பார்த்தாலே தெரியுது இந்த இடம் தான் வந்து இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க வந்து அடக்கம் பண்ண இடம். ஸோ இந்த இடத்துல வந்து இந்த பங்கூஸ் பச்சையுடைய கூட்டம் வந்து எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. இங்க இருந்து அந்த கல்லை தொட்டு முத்தம் கொடுக்கறது, அங்க நின்று பிரார்த்தனை செய்யறது. ஸோ இந்த மாதிரி மார்க்கத்துக்கு எதிரான விஷயங்களை வந்து நீங்க யாருமே பண்ணாதீங்க. ஸோ இந்த பங்குஸ் பச்சைகளை பார்த்தீங்கன்னா அதிகமான மக்கள் வந்து இந்த மாதிரி விஷயத்துல ஈடுபடக்கூடிய மக்களை வந்து இங்க நம்மளால வந்து பார்க்க முடியுது. மக்களை, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய வாழ்ந்த இடம், அதாவது அவங்களுடைய வீடு பார்த்தீங்கன்னா இந்த பள்ளிக்கு உள்ளதா இருக்குது. ஸோ இதை சுத்தி தான் என்ன செஞ்சிருக்காங்கன்னா பள்ளியை கட்டியிருக்காங்க. ஸோ அந்த வீட்டை நான் உங்களுக்கு காட்டுறேன். பட் இது வந்து இப்போ வந்து இந்த இடம் வந்து ஃபுல்லாமே க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு ஹோல் வழியாக வந்து அவங்களுடைய வீடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த இடம் தான் வந்து இப்னு அப்பாஸ் வாழ்ந்த வீடு அப்படின்னு சொல்லப்படுது. பள்ளிக்கு உள்ள போயிட்டு காட்டுறேன் இந்த பள்ளி எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் வந்து பார்க்கலாம். பலாயிரக்கணக்கான மக்களை வந்து ஒன்னா தொழுகக்கூடிய ஒரு மிகப்பெரிய பள்ளி கூட இந்த பள்ளி வந்து சொல்லலாம். ஸோ நம்மளும் இங்க வந்து இந்த பள்ளியில தொழுதுட்டு ஸோ அங்கிருந்து நேரா Madina க்கு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இந்த தாயிஃப் நகரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் வந்து பே பார்க்கிங் தான் இருக்குது. ஸோ எந்த இடத்துலையுமே வந்து ஃப்ரீ பார்க்கிங் கிடையாது. பட் இங்க என்ன வச்சிருக்காங்க அப்படின்னா, அதாவது மதியம் 12 மணிலிருந்து 4 மணி வரைக்கும் உங்களுக்கு வந்து ஃப்ரீ பார்க்கிங் தான். ஸோ பார்க்கிங் இருக்கிற இடத்துல வந்து நீங்க தாராளமாக விட்டுக்கலாம். ஸோ நீங்க தாயிஃப் வந்தீங்க அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பா நீங்க வந்து ஃபேஸ் பண்ணுவீங்க. மற்றபடி நீங்க வந்து எந்த இடத்துல தாயிஃபை சுத்தி போனாலுமே வந்து பே பார்க்கிங் தான் வந்து இங்க இருக்குது. இதை நீங்க வந்து கவனத்துல வச்சுக்கோங்க. நாங்களும் இந்த பள்ளியை ஃபுல்லா விசிட் பண்ணிட்டு ஸோ அங்கிருந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஸோ நம்ம சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐகானை தட்டி விட்டுருங்க. Madina ஹிஸ்டாரிக்கல் ரிலேட்டடா வீடியோ வந்து நம்ம சேனல்ல பதிவு பண்ணப்படும். சலாம் மக்களே.